கதிர் இருக்காரு. அப்படியே பார்க்கறதுக்காக பழனி வராரு. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டே இருக்கும்போது அம்மாவுக்கு பிறந்த நாள் வருது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, ஆமாம், நீ என்ன மாமா வாங்கி தர போகிற அப்படின்னு கதிர் கேட்குறாரு. நானா என்ன ஒட்டியாணம் வாங்கி தர போகிறீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்படியே அமைதியாக இருக்காரு. சரி மாமா, ஏதாவது நீ கிஃப்ட் வாங்கினா சொல்லு மாமா, நான் பணம் தரேன் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. ஐயோ வேண்டாம் வேண்டாம், அந்த பணம்லாம் எனக்கு வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் மாமா இப்படி பேசிகிட்டு இருக்க, எத்தனையோ நாள் உங்ககிட்ட அந்த பணத்தை நான் வாங்கியிருக்கேன், அதை நான் திருப்பி தரத்தான் நீ நினச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை பரவாயில்ல, அம்மாவுக்கு 2 ஆசை இருக்கான் அப்படின்னு பழனி சொல்கிறாரு. என்ன ஆசை அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்குறாரு. அதுவா, எங்கள் அப்பா கூட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணுமா? என்னது அப்பா கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கணுமா? அப்போது தாத்தா கூட சேர்ந்து அவங்க ஒரு ஃபோட்டோ கூட எடுத்ததே இல்லையா அப்படின்னு கதிர் கேட்குறாரு. ஆமாம், அப்போல்லாம் யார் ஃபோட்டோ எடுத்தா அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து எல்லாருமே ராஜி எல்லாருமே சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணுமா, இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு பழனி சொல்கிறாரு. சரி மாமா, இது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. வீட்டில் ராஜி அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி அப்படியே டென்ஷனாக யோசிச்சுட்டே இருக்காங்க. ஆமாம், அப்பாத்தாவோட இந்த 2 ஆசை எப்படி நிறைவேற்றுறது, இதெல்லாம் நிறைவேற்ற முடியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தானாக பேசிகிட்டு இருக்காங்க. அதை கதிர் பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே கிட்ட வராரு. என்ன இப்படி இப்படி அப்படி கையை ஆட்டுறாரு ஃபேஸ் கிட்ட. என்ன பேய்கிட்ட ஏதாவது பேசிகிட்டு இருக்கியா என்ன, தானாக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. பேய்கிட்டையும் பேசல, இதுக்கிட்டையும் பேசல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், என்னாச்சு உனக்கு, சொல்லு என்ன அப்படின்னு கேட்குறாரு. இல்லை அப்பத்தாக்கு பிறந்த நாள். ஆமாம், உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. அதுவா மாமா சொன்னார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பத்தாக்கு 2 ஆசை இருக்கான். ஒன்று வந்துட்டு தாத்தாவோட ஃபோட்டோ எடுக்கணுமா, அப்புறம் நம்ம ஃபேமிலி எல்லாருமே அங்கே போய் ஒன்றா சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கணுமா, இதெல்லாம் நடக்குமா என்ன அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. உனக்கு ஒன்று தெரியுமா, கண்டிப்பாக என்னால் முடியும் அப்படின்னு சொல்கிறாரு கதிர். உங்களால் முடியும், உங்களால் முடியுமா என்ன அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. முடியும் ராஜி, பார்த்துக்கலாம் விடு, நீ படு, தேவையில்லாத எல்லா பிரச்சனையும் போட்டு மண்டையில் யோசிச்சுட்டு இருக்காத, படு ராஜி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் படுக்கிறாரு. மீனா படுத்து நல்லா தூங்கிட்டே இருக்காங்க. திடீர்னு அப்படியே எழுந்துக்கிறாங்க. எழுந்து டைமை பார்க்குறாங்க. ஐயோ டைம் என்ன 12 ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தண்ணியை குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன இப்படி தனியாக வந்து உட்காந்துட்டு இருக்கோமே, இன்னும் அவர் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கதவு பெல் அடிக்கிற சவுண்ட் கேட்டோடனே அப்படியே போயிட்டு மீனா கதவை திறக்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே செந்தில் வராரு. அப்படியே ஒரு மாதிரி தள்ளாடிட்டு வராரு. பார்த்தோன்னே மீனாக்கு கோவமாக வருது. என்னங்க குடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நான் குடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, என்னை கொண்டு வந்து நீங்கள் தனியாக விட்டுட்டு நீங்கள் போய் குடிச்சிட்டு வரீங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஆமாண்டி குடிச்சிருக்கேன். ஆமாம் உங்ககிட்ட ஒரு 2500 ரூபா பணம் கேட்டேன் நான் டிஃபன் வாங்கணும்னு சொல்லிட்டு, ஆனால் நீ தரமாட்டேன்னு சொன்ன அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் நீங்கள் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணுன்னு என்னை கூட்டிகிட்டு வந்தீங்க, எனக்கு இங்கே பிடிக்கல, நீங்கள் தான் கூட்டிகிட்டு வந்தீங்க, அப்போ நீங்கள் தான் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்னடி பேசிகிட்டு இருக்க, எல்லாத்தையும் நான் பார்த்துப்பேன், தனியாக வந்திருக்கோம் சந்தோஷமாக இருக்காமல் இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இதுவா சந்தோஷம், தனியாக என்னை விட்டுட்டு போயிருக்கீங்க, மணி 12 ஆகுது, இப்போ தான் வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. ஆமாம் நான் மட்டும் அப்படியே சீக்கிரமாக வந்துட்டு அப்படியே என் பக்கத்தில் உட்காந்து ரொம்ப சந்தோஷமாக நீ பேசிடுவ பாரு, என்கிட்ட எதுக்கு பேசணும்னு இருப்ப, அதனால தான் நான் லேட்டாக வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே மீனாவுக்கு அப்படியே கோவமாக வருது. அங்கே இருக்கும்போது எப்படி இருந்தீங்க, ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கும்போது பயத்தோட குடிக்காமல் வந்தீங்க, இப்போது குடிச்சிட்டு வந்திருக்கீங்க. ஓ, தனி கொடுத்தனும் கேட்கறதுக்கு யாரும் இல்லை, என்னை ஈஸியாக ஏமாற்றலாம், அதனால தானே இப்படி தனியாக கூட்டிகிட்டு வந்து குடிச்சிட்டு என்னை போட்டு சித்திரவதை பண்ணுறீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஏய், என்னடி பேசிகிட்டு இருக்கா? எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தது குடித்தேன். ஆமாம், இன்றைக்கி குடித்தேன்னு சொல்லுவீங்க, இப்படி டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இங்கே பாருடி, நான் நல்லா இருக்கிறதும் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறதும் உன்கிட்ட தான் இருக்குது, நீ தான் அனுசரித்து நடந்துக்கணும் அப்படின்னு.